திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே சித்தையன்கோட்டையில் மகஸ்தான் கோவில் பழனி பாதயாத்திரை பஜனை சங்கம் சார்பில் முருக பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசம் அன்று மாலை அணிவித்து விரதமிருந்து மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி பாதயாத்திரையாக சென்று பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொள்வது வழக்கம். அதற்காக சித்தையன்கோட்டையில் பழனி பாதயாத்திரை பஜனை சங்கம் சார்பில் அறுபத்தி ஓராவது ஆண்டு வழி நடைபயணம் வரும் இருபத்தி ஓராம் தேதி தொடங்க உள்ளனர். அதற்கான மண்டல பூஜை சித்தையன்கோட்டை திருமுருகன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்றது. மண்டல பூஜையில் சித்தையன்கோட்டை மற்றும் இதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மண்டல பூஜையை முன்னிட்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பசியும் இல்லை, உணவு ருசியும் இல்லை, பரம்பொருளே பாராயோ. பார்வதி மகனுக்கு நீரெடுத்து, நீரெடுத்து நாம் நடந்தே வந்தோமே. பார்வதி மகனுக்கு நீரெடுத்து, நீரெடுத்து நாம் நடந்தே.